இந்த கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
நீங்க ஒரு சில இடத்த சொல்லியிருக்கீங்க.
ம்.
பட் அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த இடம் வேண்டாம், நீங்க இந்த இடம் எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அது நீங்க அக்செப்ட் பண்ணியும் சரி நாங்க இந்த இடத்துல பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அப்படி இருந்து நாங்க வந்து இந்த கூட்டத்துக்கு யார் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு கேட்கும்போது 10,000 பேர் வருவாங்கன்னு ஒரு தோராயமான ஒரு நம்பர் சொல்லியிருக்கீங்க.
ம்.
பட் உங்களுக்கு தெரியுமா 10,000 தாண்டி தான் வருவாங்க இல்லை 10,000க்குள்ளேயே தான் வருவாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது கணிப்பு இருக்கா? இல்லை நீங்கள் சும்மா ரேண்டமாக 10,000 பேர் வருவாங்கன்னு போட்டிருக்கீங்க?
இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் நம்மளோட கவர்மெண்ட், அரசாங்கம் மட்டும்தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா எங்க தரப்புல இருந்து 2 இடத்த செலக்ட் பண்ணி தான் இவ்வளோ பெரிய பெரிய அளவுல கூட்டம் வரும். ஏன்னா பொதுவாவே மத்த கட்சி தலைவருங்களுக்கு வர ஒரு க்ரௌடுக்கும் நம்ம தளபதியை பாக்குறதுக்கு வர க்ரௌடுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஓவராலா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தெரியும், இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியும், நல்லாவே தெரியும். இப்ப எங்க தரப்புல இருந்து 2 இடத்த செலக்ட் பண்ணி அங்க ஸ்பேசியஸா, அதாவது நிறைய நிலப்பரப்பு இருக்கிற இடத்துலதான் அங்க கூட்டம் அதிகமா சேரும்ன்றது மனசுல வச்சுட்டு தான் அந்த 2 இடத்த எங்க தரப்புல இருந்து நாங்க அது எங்களுக்கு வேணும்னு நாங்க பர்மிஷன் கேட்டோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட்டு வந்து எஸ்பி அவர் வந்து இப்ப எப்படி சொல்றது, எங்க தளபதிக்கோ சரி மத்த இங்க இருக்கிற வெளிய இருக்கிறவங்களுக்கோ அந்த ஊர்ல அந்த பர்டிகுலர் கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த இடத்துல இவ்வளோ க்ரௌடு வந்தா அவங்கள வந்து ஹேண்டில் பண்ண முடியும், அவங்கள ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் எங்களை விட அந்த டிஸ்ட்ரிக்ட எப்படி டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த அந்த ஒரு ஒரு நிர்வாகிகளுக்கும் போலீஸ் சைடு இருக்கிற போலீஸ் இதுல இருக்க தரப்புல இருக்கிறவங்களுக்கு தான் கம்ப்ளீட்டா 100% தெரியும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு இடத்த நாங்களா சொல்றதை விட அவங்களா இந்த ஒரு க்ரௌடுக்கு vijay அண்ணா வந்தா எந்த அளவு க்ரௌடு வரும், அப்ப அந்த க்ரௌடுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு இடத்த வந்து அவங்க தான் வந்து கரெக்டா இந்த இடம் ஃபிக்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்க தரப்புல இருந்து நாங்க நியாயமா ஒரு ஒரு எப்படி சொல்றது, க்ரௌடு நிறைய வந்தா அதை வந்து அட்ஜஸ்ட் அந்த க்ரௌடு எல்லாமே ஃபேஸ் பண்ற அளவுக்கான இடத்து தான் நாங்க கேட்டோம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து எந்த இடம் மக்கள் நெருக்கமா அதிகமா நடமாடுற இடம் எங்க இருக்கோ, எந்த இடத்துல நெருக்கடி இருக்கோ அந்த இடத்துல வந்து பரப்புரையை வந்து நடத்தணுன்ற மாதிரி அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நாங்க கேட்டது வேற 2 இடம், பட் அவங்களா செலக்ட் பண்ணி இதுதான் திணிச்சது இந்த இடம். இது நாங்களா, இது நாங்க கேட்டது வேற, அவங்களா இதுதான்றதை எங்களுக்கு திணிச்சிருக்காங்க அவங்களோட பவரை வச்சு இது.
பட் நீங்க 10,000 பேர் தான் வருவான்னு சொன்னதுனால அவங்க அந்த இடத்த சூஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஆக்சுவலா நாங்க என்ன நினைச்சோம்னா, சுத்தி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு ஒரு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணது நாங்க. பட் அதை தாண்டி வரும்ன்றது யாருமே ஒரு கணிக்க முடியாத விஷயம் தான். இந்த விஷயம் யதார்த்தமா நடந்த விஷயம். இது எதுவுமே எப்படி சொல்றது, தெரிஞ்சோ தெரியாம பண்ண தப்பு கிடையாது. இது எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடா யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். ஒரு சுத்துப்பட்டி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க தான் அங்க வருவாங்க அப்படின்றது தான் நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா சுத்தி ஒரு மாநாட்டிலேயே அதுல ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு 25% அங்க வருவாங்கன்றது யாருமே எதிர்பார்க்கல. அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் இது.
இப்போ தவெக தலைவர் vijay அவர்கள் அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, வயதான பெண்மணிகளோ குழந்தைகளோ கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு அவர் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காரு. மீறி அவங்க வந்திருக்காங்கன்னா இப்போ விஜயோட ஆர்டரை அவங்க மதிக்கலையோ?
மதுரை மாநாட்டிலே தளபதி என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கர்ப்பிணி பெண்கள், செகண்ட் ஒன் வந்து மாற்றுத்திறனாளிகள், தேர்ட் ஒன் வந்து எப்படி பெண் இது, தேர்ட் வந்து முதியவர்கள், இந்த மாதிரி அப்புறம் குழந்தைகள். இவங்க 4 கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து நீங்க வீட்டுல இருந்தே லைவா நீங்க என்ன பாருங்க, நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க இங்க வர வேணாம் அப்படின்னு அவர் வந்து மக்கள் மேல இருக்கிற அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா அவங்க மேல இருக்கிற அக்கறையால அவர் அப்ப இருந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. அது வந்து மக்களாகிய நம்மளும் குழந்தைங்களை விட்டுட்டு கூட நம்ம வந்து அங்க பரப்புரைக்கு வந்திருக்கலாம். பை மிஸ்டேக் எல்லாருமே தப்பு, அதாவது இப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா யாருமே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா யாருமே வந்திருக்க மாட்டாங்க குழந்தைங்களை எடுத்துட்டு. அவரை பார்க்கணும், அவர் மூஞ்சி நம்ம எப்படியாவது நம்மளும் பார்த்து குழந்தைங்களை நம்ம பாத்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஏக்கத்துலதான் அவங்க எதிர்பார்க்காம தான் அந்த விஷயம் எல்லாருமே வேணும் பிளான் பண்ணி எதுவுமே பண்ணல, எதாச்சியா நடந்த விஷயம் தான். பட் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து மக்கள்கிட்டயும் இந்த மிஸ்டேக் இருக்கு. ஏன்னா இப்ப இந்த மத்த கட்சி தலைவர்களுக்கு வர கிரௌடு விட இப்ப vijay அண்ணாக்கு வந்து எவ்வளவு கிரௌடு வரும்ன்றது ஒரு அளவுக்கு நம்ம அந்த மாநாட்டிலயும் சரி பரப்புரையிலும் சரி நம்ம எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் வரோம். எல்லாருக்குமே அது உலக அறிஞ்ச விஷயம், அது எவ்வளவு கிரௌடு வருதுன்னு. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து குழந்தைங்களை சேஃப்டியா செக்யூர்டா வச்சிருக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து.
இப்போ கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யா மகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் படிச்சு படிச்சு சொன்னேனே, நான் கண்டிஷனா சொன்னேனே, இது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்க வந்து கதறாரு, அழுகுறாரு. ஏன் அவரு சொன்னியும் நீங்க கேட்கல? அவர் சொன்னாரு உங்ககிட்ட?
அவர் வந்து நீட் தேர்வுல அனிதா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு குரல் கொடுக்கல. நான் அன்பில் மகேஷ், திரு அன்பில் மகேஷ் சார் மட்டும் நான் சொல்ல வரல, ஓவரால் நான் டிஎம்கேவையும் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற நான் எல்லாருக்குமே தான் இந்த விஷயம் நான் பதிவு பண்ற இந்த விஷயத்த. அனிதா வந்து அனிதான்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நீட் தேர்வால அவங்க உயிரிழந்தாங்க. அதுக்கு வந்து குரல் கொடுக்கல அவங்க அப்போ. அடுத்தது பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தால கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேல கொடூரமா உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஆளுங்கட்சி யாரும் வந்து குரல் கொடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில அஜித்தோட கொடூர கொலை நடந்துச்சு. கொடூரமா கொலை பண்ணாங்க. போலீஸே 6 பேர் சேர்ந்து கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கு இவங்க தரப்புல இருந்து குரல் கொடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா கவினோட தூத்துக்குடியில ஆணவ படுகொலை, கொடூரமா அதுவும் ஒரு கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கு இவங்க குரல் கொடுக்கல. இப்ப ஆளுங்கட்சி வந்து இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற பொதுவான இது எல்லாமே அநியாயங்கள், பொதுவான அநியாயங்களுக்கே இவங்க வந்து பின்னாடி நிக்கல, குரல் கொடுக்கல. தவெக தொண்டர்கள் வந்து இந்த பொதுவான விஷயங்களுக்கு இப்ப தளபதி vijay ஆகட்டும், நிர்வாகிகள் ஆகட்டும், tvk தொண்டர்கள் ஆகட்டும், எல்லா பொது விஷயத்துக்கும் இப்ப எங்க ஆட்சியிலேயே இல்ல அவங்க, ஆனா எல்லா பொது விஷயத்துக்கும் அவங்க நிறைய விஷயம் கைண்ட்னஸோட ஹெல்ப் பண்றாங்க, உதவி பண்றாங்க, தேடி தேடி இப்ப சோசியல் சர்வீஸ் எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதாவது சமுதாயத்துல நடக்கிற கட்சி ஆட்சியிலேயே நாங்க tvk தொண்டர், tvk கட்சியில இருக்கிறவங்க ஆட்சியிலே இப்ப இல்ல, இப்ப கரண்ட்ல அவங்க வந்து பொது விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாங்க, தட்டி கேட்கறாங்க, அதுக்கு நியாயம் கேட்கறாங்க. பொது விஷயங்களுக்கு வந்து நீங்க தான் ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க தான் குரல் கொடுக்கணும். நீங்க பொது விஷயங்களுக்கு எதுவுமே நீங்க குரல் கொடுக்க வரல. இப்ப tvk கட்சியில இருக்கிறவங்க பொது விஷயத்துக்கு குரல் கொடுக்க வராங்க. அவங்க கட்சியில நேற்று இவ்வளவு பெரிய உயிர் பலிகள் நடந்திருக்குன்னா அவங்க உயிர் கொடுத்து அவங்கள காப்பாத்துறதுக்கு அவங்களால முடியாதா? அதாவது ஆளுங்கட்சியில இருக்கும்போது பொதுவா இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற அநியாயங்களுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்கறதுக்கோ சப்போர்ட் பண்றதுக்கோ அந்த அக்யூஸ்டுங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வர வேண்டிய இடத்துக்கு நீங்க வரல, குரல் கொடுக்கல, நீங்க பின்னாடி நிக்கல. இன்னைக்கு tvk பரப்புரையில இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னு உடனே அங்க மொத்த டீமை வந்து நீங்க பண்ண தப்பு, இந்த விஷயம் யாரால நடந்திருக்குன்னு எவிடன்ஸோ ப்ரூஃபோ விட்னஸோ கண்டுபிடிக்கவே தேவையில்ல. ஏன்னா நீங்க பொது விஷயங்களுக்கு பொதுவா நடந்த அநியாயங்களுக்கு, இந்த தமிழ்நாட்டுல நடந்த அநியாயங்களுக்கு நீங்க குரல் கொடுக்காம இந்த கரெக்டா பர்டிகுலரா இந்த கட்சியில இப்படி இந்த விஷயம் நடந்த உடனே tvk கட்சியில நடந்த உடனே மொத்த டீமா வந்து ஒரே வித்தின் செகண்ட்ஸ்ல வித்தின் மினிட்ஸ்ல நீங்க எல்லாரும் டீமா வந்து இறங்கி இருக்கீங்கன்னா நீங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்கன்னா அப்ப மத்தவங்களுக்கு நீங்க சொல்லியிருந்து இதுக்கு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க நல்லவங்க தான் ஒத்துக்கலாம். நீங்க பொதுப்படியா யோசிக்கிறீங்க, மக்கள் மேல நீங்க வந்து எப்படி சொல், மக்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, மக்கள் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்கன்ற விஷயத்த நாங்க நினைச்சுக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, இது எதுக்குமே வராம தமிழ்நாட்டுல நடந்த ஒட்டுமொத்த அநியாயங்களுக்கும் வராம அந்த ஒட்டுமொத்த பொதுவான விஷயங்களுக்கும் TVK தொண்டர்கள் வந்து எல்லாருமே vijay அண்ணா நேர்ல போய் அஜித் குமார் அவரோட கள்ளக்குறிச்சி அஜித் குமாரோட கொடூர கொலைக்கு அவங்க ஃபேமிலி கிட்ட போய் அவங்க வந்து இது பண்ணி அவங்க கிட்ட பேசி ஆறுதல் நேரடியா போய் பேசியிருக்காரு. இவங்க முடிஞ்ச அளவுக்கு சோசியல் சர்வீஸும் TVK தொண்டர்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜென்ரலான விஷயத்துக்கே இவங்க தமிழ்நாட்டுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது இறங்கி பண்ணும்போது TVK கட்சியில இந்த ஒரு பரப்புரையில இவ்வளவு பெரிய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குன்னா இவங்க ஏன் அதை பார்த்து சும்மா இருப்பாங்களா? இவங்க பாத்துக்க மாட்டாங்களா?
இவங்க ஆட்சியில இருக்காங்க மேடம். நாளைக்கு இப்ப மக்களுக்கு ஒரு பிரச்சனை இவங்க தானே முன்னாடி வந்து நிக்கணும், அவங்க தானே பார்க்கணும். அப்ப அவங்க வந்ததுல இதுல என்ன தப்பு இருக்கு?
இதுல என்ன இதுல ஒரு விசேஷம்னா, இவங்க எதுக்குமே வராம இதுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ப்ரூஃப் வேற யாருமே கிடையாது. இவங்களே இவங்கதான் இவங்க அப்ப எதுக்காக இவங்க ரெடியா இருக்காங்க, எதுக்காக இவங்க ப்ரிப்பேர்டா இருக்காங்கன்றது இதுல கிளியரா தெரியுது இல்ல, இந்த ஒரு இன்சிடென்ட்லயே தெரியுது. மத்த எந்த விஷயத்துக்கு வரலையே. நான் அஜித்குமார் கொலை வழக்குல நான் ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கான்செப்ட் தான் இப்ப பேச போறேன். அஜித்குமார் கள்ளக்குறிச்சியோட அஜித்தோட கொலை வந்து 6 போலீஸ் வந்து அவர் வலுக்கட்டாயமா கூட்டு வந்து எந்த ஒரு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணாம இல்லீகலா கூட்டு போய் அவரை கொடூரமா எப்படி கொலை பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் நான் உங்களுக்கு திரும்ப நான் ரிமெம்பர் பண்றேன். நீங்க அதை யோசிச்சு பாத்துக்கோங்க. அவரு நம்ம மறந்துருக்கலாம் இப்ப எல்லாருமே, ஆனா அவர் அடிச்சது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவர் எப்படி அந்த வீடியோ என் மைண்ட்ல அப்படியே ஓடிட்டு இருக்கு. எல்லாருமே நம்ம அதை பார்த்திருப்போம். இப்ப திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு அவரை யார் கொலை பண்ணாங்க, அஜித்குமார் வந்து யாரு கொலை பண்ணாங்கன்ற விஷயம் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியாதா? கண்டிப்பா அவருக்கு தெரியும். அப்படி அவருக்கு தெரியாதுன்ற பட்சத்துல அவரால அவரை அஜித்குமாரை வந்து யாரு கொலை பண்ணாங்கன்ற விஷயம் அவரால் கண்டுபிடிக்க முடியாதா? அது ஒண்ணு. அதையும் தாண்டி அவரால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல இவரை கொடூரமா கொலை பண்ணாங்க பாத்தீங்களா அடிச்சு, அதே அவர் கொடுத்த அந்த பாதி சித்திரவதை, அந்த பாதி அடி அந்த 6 போலீஸ்க்கும் கொடுத்திருந்தா அவர் அந்த சார் யாரு மேலிடத்துல சொன்னாங்க பாத்தீங்களா அஜித்குமாரை கொலை பண்ண சொல்லி, அந்த சார் யாருன்னு அந்த 6 பேரும் சொல்லியிருப்பாங்கல்ல. சிபிஐ எதுக்கு, சிஐடி எதுக்கு, விசாரணை எதுக்கு? இன்ன வரைக்கும் அது கொஸ்டின் மார்க் தான். யாரு கொலை பண்ணாங்கன்னே வெளியில வரல.
அதுக்கான சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு மேடம். இப்போ அது வந்து ஒரு இல்ல
இல்ல இல்ல சிபிஐ விசாரணை வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது.
இல்ல அது ஒரு உசுறு, இது 40 உசுறு. ஒண்ணுக்கும் 40க்கும் வித்தியாசம் இருக்குல்ல மேடம். இப்போ அவங்க ஒரு உசுருக்கு நீங்க வரலன்னு சொல்றீங்க, இங்க 40 உசுருக்கு கண்டிப்பா வந்துதானே ஆகணும்.
நீங்க ஒன்னே ஒண்ணு நான் சொல்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றேன். அது கொடூரமா பிளான் பண்ணி கொலை பண்ணிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் vijay வந்து ஒரு மனசார சொல்ற, ஒரு உயிர், ஒருத்தர் கூட ஒரு காயம் கூட ஏற்படக்கூடாது, ஒரு உயிருக்கு சேதம் ஏற்படக்கூடாதுன்னு அவரு வந்து அவர் எவ்வளோ அதுக்கு எப்படி சொல்றது, அவர் ஜனங்க அவர் மக்கள் மேல இருக்கிற ஒரு இதுல அவரு பிகினிங்ல இருந்தே இப்ப வரைக்குமே அங்க ஏறாதீங்க, இங்க ஏறாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, நீங்க வந்து அதுதான் 4 கேட்டகரிஸ், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், இவங்க குழந்தைகள், இவங்க 4 பேருமே வீட்டுல இருந்து நீங்க லைவா டிவில பாத்துக்கோங்க, நேர்ல வராதீங்க அப்படின்னு எந்த தலைவருமே இது வரைக்கும் சொன்னதில்ல. கூட்டம் கூணா போதும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் எல்லாருமே எல்லா தலைவரும் சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் அந்த அளவுக்கு மக்கள் மேல இருக்கிற அவர் ஒரு பாசத்துல அவர் இவ்வளவு இறங்கி சொல்லியிருக்காரு. ஆனா அதை மீறி வந்திருக்காங்கன்னா இது கண்டிப்பா அவர் மேல கண்டிப்பா சத்தியமா சொல்ற அவர் மேல ஒரு பெர்சன்டேஜ் கூட தப்பு சொல்ல முடியாது.
அப்போ இது திமுகவோட சதின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
திமுகவோட சதின்றது நான் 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 சொல்லவே தேவையில்ல. அவங்க டீமோட நான் தாங்க அப்படின்னு மொத்த டீமா. ஏன்னா பொது விஷயங்களுக்கு எதுக்குமே அஜித்குமார் கொலை வழக்கு அவங்க இன்னும் எடுக்கல. அங்க இதுல அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பொண்ணு அவ கொடூரமா தாக்கப்பட்டிருக்கா. அதுக்கு இன்னுமே அந்த சார் யார் அது இன்னும் தெரியல. கவின் ஆணவ படுகொலைக்கு ஒரு முடிவில்லை. இப்ப எவ்வளவு விஷயம் கள்ளச்சாராயம் குடிச்சு எவ்வளோ பேர் செத்துட்டாங்க. அதுக்கெல்லாம் இவங்க நேர்ல போய் 60 உயிர், 40 60க்கு மேல, அதுக்கெல்லாம் இவங்க ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கல, அதுக்கான தீர்வை இவங்க பார்க்கல. எப்படி இவங்க பர்டிகுலரா இந்த tvk கட்சி, vijay இது விஜயண்ணா, தளபதி, tvk நிர்வாகிகள், இந்த இந்த இவங்களை மட்டும்தான் அவங்க கார்னர் பண்ணி மொத்த டீமும் அவ்வளவு வந்து இறங்கி, அப்ப இத்தனைக்கும் அவங்க இறங்கி இருந்தா, இத்தனை கொடூரங்கள் அநியாயங்கள் தமிழ்நாடு நடந்தப்ப அவங்க இறங்கியிருந்தா, இப்ப இதுக்கும் இறங்கியிருந்தா ஓகே நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப அவங்க எதுக்குமே பண்ணாம உயிரை கொடுத்து உழைக்கிறாங்க, ரொம்ப சர்வீஸ் பண்றாங்க. tvk சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு மொத்த dmk லீடர்ஸ் எல்லாமே வந்து உயிர் கொடுத்து பாடுபட்டு இருக்காங்க. எப்படி எங்கேயோ இருந்து எங்கேயோ இருந்து அந்த வித்தின் செகண்ட்ஸ்ல மினிட்ஸ்ல அவங்க எல்லாருமே வந்து அங்க வந்து இது ஆனாங்கன்னு தான் தெரியல, ஆஜரானாங்க ஹாஸ்பிட்டல்ன்றதான் எனக்கு இது வரைக்குமே எனக்கு ஒண்ணும் புரியல. அதுவே எனக்கு தெரிஞ்ச எவிடன்ஸ் தான். அவங்க தனியா ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும், அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன, அந்த பரப்புரையில ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கிரௌடு கூடுற இடத்துல ஃபர்ஸ்ட் போலீஸுங்களுக்கு 10,000 பேர் வந்திருக்காங்கன்ற ஒரு விஷயம் அவங்க மைண்ட்ல அந்த இதுல இருந்தாலும் அந்த ஆர்டர் காப்பியில, அதுக்கப்புறம் அவங்க வந்த கூட்டத்தை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு கிரௌட் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப அதுக்கு ஏத்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு போலீஸ் நம்ம இது படையை நம்ம இறக்கணுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கம்ப்ளீட்டா. நம்மளுக்கே தெரியுது, அவங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும். அப்ப அந்த கிரௌடுக்கு ஏத்த மாதிரி ஒரு கூட்டத்தை அவங்க தான் அவங்க வந்து அங்க கூட்டத்தை உருவாக்கி இருக்கணும், அவங்க வர வச்சிருக்கணும் போலீஸ் படையை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மிஸ்டேக், அந்த கிரௌடு பார்த்தும் அவங்க அதை வர வைக்காம போலீஸ் படையை இன்னும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாம விட்டது ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது தப்பு, இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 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 கட்சியில ஒரு பரப்புரை நடக்குதுன்னா, ஒரு கிரௌடு வருதுன்னா அந்த கிரௌடு ஜென்ரலாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெரிசல் ஹேண்டில் பண்றது, ஃபேஸ் பண்றது ஒரு பெரிய கஷ்டம். அதுல இன்னொன்னுன்னா நைட் டைம்ன்றது அது மிகப்பெரிய சவால். அதுலயும் விஜயண்ணா பேசி முடிச்ச உடனே அந்த பவர் கட் பண்ணும்போது அந்த இருட்டுல பவர் கட் ஆனா அப்போ எவ்வளவு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த கூட்ட நெரிசல்ல எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், எப்படி அந்த பர்டிகுலர் டைம்ல அந்த கரண்ட் ஆஃப் பண்ணாங்க அங்க?
அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க.
தவெக நிர்வாகிகள் தான் இந்த டைமுக்கு நீங்க கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, ஏன்னா எங்க தொண்டர்கள் கரண்ட் கம்பத்து மேல ஏறிடுவாங்க, அதால உயிர் சேதம் ஆகும், அதனால நீங்க கரண்ட் கட் பண்ணிடுங்க சேஃப்டியா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ரிக்வஸ்ட் லெட்டர்லயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. இது வந்து அவங்க இது எது திமுகவுடைய அந்த நிர்வாகத்துடைய வேலை இல்லை, அது கட் பண்ணது. இவங்க ரிக்வஸ்ட் பண்ணதுனாலதான் அவங்க அந்த கரண்டை கட் பண்ணியிருக்காங்க.
சரி, நிறைய இடத்துல அந்த மைக்குக்கு வர அந்த ஒயர் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டாங்க திருச்சியில. அதுக்கப்புறமா இது என்னடா குழி வெட்டி விடுறது, ஆம்புலன்ஸை விடுறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய சில்லற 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 வேலைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு இந்த வேலை? நான் என்னடா, நீ மோதுறியா நேரடியா மோது, ஒரே ஒருத்தல நீ பலி வாங்கணுன்றதுக்காக ஏன் நீ பொதுமக்களோட உயிர்ல நீ ஏன் விளையாடுற? உயிர் நீ காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். நீ காசு எவ்வளவு நாளும் சம்பாதிக்கலாம் அழிக்கலாம். ஆனா ஒரு மனுஷனோட உயிர் வந்து எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அது விலை மதிப்பு இல்லாதது. அதை வர வைக்க முடியுமா? உங்களோட அந்த ஒரு சிஎம் சீட்டு, ஒரே ஒரு சீட்டு சிஎம் சீட்டுக்காக எப்படி நீங்க இந்த பரப்புரைய வந்து உங்களுக்கு சாதகமா எந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்க முடியுமோ, நீங்க அதை எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி நீங்க நல்லா வேலை செஞ்சுட்டீங்க. ஆனா இது கண்டிப்பா இது உங்களுக்கு மைனஸ், அது அவருக்கு பிளஸ்ஸா தான் போகுமே தவிர என்னைக்குமே ஆர்டிபிஷியல் ஆர்டிபிஷியல் தான், நேச்சுரல் நேச்சுரல் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.